ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் வந்து திங்க் பண்ணுறாரு, நிவினுக்கு தேவையில்லாமல் நம்ம ஹோப் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு யமுனா கிட்ட வந்து பேசுகிறாரு. நீ ஏன் நிவினுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிவின் வந்து ஒருத்தரை லவ் பண்ணுறாரு, அவங்க திரும்ப அவங்க கிட்ட வருவாங்கன்னு நினைக்கிறாங்க. பட் அந்த பொண்ணு வந்து வேற ஒரு மேரேஜ் லைஃப்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து டேரெக்டாக சொல்கிறாரு, அது காவேரி தானே அப்படின்னு சொல்லிட்டு. யமுனா வந்து சொல்கிறாங்க, காவேரி அக்கா கிட்ட நான் கேட்டதுக்கு காவேரி வந்து சொல்கிறா, நிவின் என் மனசில் சுத்தமாக இல்லை, அவங்க கூட சேர்த்து வச்சு பேசாத, எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னான். நிவின் வந்து காவேரி எந்த ஹோப்பும் கொடுக்காம எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் வந்து மனசுக்குள்ளே திங்க் பண்ணுறாரு, அது நான் கொடுத்த ஹோப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃபியூச்சரில் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு காவேரி அவங்ககிட்ட சொன்னாலான்னு கேட்குறாங்க. இல்லை, நான் உங்களை பற்றி பேசினாலே அவள் சைலண்ட் ஆயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவள் என்ன சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே திங்க் பண்ணுறாரு. நம்ம போட்ட கான்ட்ராக்ட் 3 பேர் எமோஷ்னலி இவ்வளோ விளையாண்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதை எப்படியாவது நம்ம சரி பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. Thank you.